தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் காலை வணக்கங்கள். பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தின் மூலியமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியானம் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 1 முதல் 7 வரை வேத பாடம். நீதிமொழிகள் 3:1. என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. அன்பின் ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு எங்களுக்கு போதித்தருளும். உம்முடைய நல்ல ஆவி எங்களை செம்மையான பாதையில் நடத்துவீராக. என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் மனதின் தியானமும் என்றென்றைக்கும் உம்முடைய சன்னிதானத்தில் பிரீதியாக இருப்பதாக. ஆமென். நாம் வாசித்த தேவனுடைய வார்த்தை நீதிமொழிகள் 3:1. என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. என் மகன், என் போதகம், என் கட்டளை. தாவீது தன்னுடைய மகன் சாலமோனுக்கு அறிவுரை புத்தியை சொல்லுவதை 1 நாளாகமம் 28:9 நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் அருமையான தேவஜனமே, இரண்டாவது நாம் பார்க்கிறோம் சாலமோன் இங்கு நீதிமொழிகளில் புத்திமதியை சொல்லுவதை. பிதாவாகிய தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு சொல்லக்கூடிய புத்திமதிகள், அறிவுரைகள். பிதாவாகிய தேவன் தம்முடைய மகனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள், என்றைக்கும் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லக்கூடிய போதகங்கள் மறவாது. போதகம் என்றால் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய ஆலோசனை, கர்த்தருடைய சத்தியம், கர்த்தருடைய உபதேசங்கள். அவர் பாதத்தில் இருக்கும்போது கர்த்தர் கொடுக்கிற வாக்கு தத்தங்கள் மறவாது. அவைகளை நாம் கை கொள்ள வேண்டும். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். இரண்டாவது, உபகாரங்களை மறவாது. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்கள், அவர் அக்கிரமம் மன்னிக்கிறவர், நோய்களை குணமாக்குகிறவர், பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டுக் கொள்ளுகிறவர், கிருபையினால் முடிசூட்டுகிறவர், இரக்கத்தினால் முடிசூட்டுகிறவர். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. கர்த்தர் நன்மையினால் திருப்தியாக்குகிறவர். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக நன்றி செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். மூன்றாவது, நன்மை செய்யவும் தான தர்மமும் பண்ணும் மறவாதீர்கள்.
எபிரேயர் 13:16. அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மமும் பண்ண மறவாதிருங்கள், இப்பேற்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாக இருக்கிறார். கொர்நேலியுடைய ஜெபங்களும் தான தர்மங்களும் தெய்வ சன்னிதானத்திலே எட்டினது. நன்மை செய்யணும். இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். விசேஷித்த விதமா விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்யணும், தான தர்மம் பண்ணவும். கீழே இருக்கிறவங்களும் நம்ம மேல தூக்கி விடணும். மேல இருக்கிற தெய்வம் நம்மை தூக்கி விடுவார். நம்ம உருவாக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் அபரிமிதமா ஆசீர்வதிப்பார். உங்கள் அனைவருக்காக ஜெபித்திருக்கிறார். ஆண்டவரே, உங்களுடைய இனிய பிரசன்னம், பரிசுத்த பிரசன்னம், மகிமையின் பிரசன்னம், வல்லமையின் பிரசன்னம், ஆளுகையின் பிரசன்னம், ஆட்கொண்ட பிரசன்னம் ஆண்டவரை சகல விதத்திலும் பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தில் இருக்கிற அனைவரையும் ஆசீர்வதிங்க. தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, சமுதாய வாழ்க்கை, பொருளாதார வாழ்க்கை, கலாச்சார வாழ்க்கை, சப வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.